வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பல்லடத்தில் இருக்கக்கூடிய அருணோதயா மாலுங்க. இந்த மால் பக்கத்தில் தான் ஸ்ரீ கருடா மெகா அவென்யூ அமைஞ்சிருக்குதுங்க. அதில் தாங்க ரெண்டு சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டு, ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்து லெஃப்ட்டில் பஸ் ரூட்டில் தார் ரூட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் வரணும். அரை கிலோமீட்டர் வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, நல்லா செம்மண் பூமி, செக்க செவேல்னு இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இந்த சைட்டோட சிறப்பம்சங்கள் ஒவ்வொன்றா சொல்கிறேங்க பாருங்கள். சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியா ஒன்று, ரெண்டு மினி பஸ் வந்துட்டு இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மூணு அருணோதயா மால் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. நாலு கோயம்புத்தூர் பைபாஸ் இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அஞ்சு இந்த சைட்டை சுற்றி ஆறு ஸ்கூல் இருக்குதுங்க. ஆறு அதாவது பல்லடம் சிப்காட்டு தொழில் பூங்கா நம்ம சைட்டுக்கு பின்னாடி தாங்க இருக்குது. ஏழு வடக்கு பார்த்த சைட்டுங்க. எட்டு D T C P அப்ரூவ்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒம்பது இடத்த நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு வச்சுருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. டே பை டே இங்கே குரோத் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. மொத்தம் இரண்டு சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டோட அளவு இருபதுக்கு நாற்பத்தி அஞ்சு, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க, இருபதுக்கு நாற்பத்தி அஞ்சு, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மொத்தம் நாலேகால் சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு தாங்க எங்களுக்கு பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே.